இடையிலும் போராடி கல்வி கற்று அரசு பள்ளி ஆசிரியையாக பணியில் அமர்ந்துள்ள தமிழ் பெண்ணுக்கு கேரள ஆளுநர் நேரில் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
Bharat Kannamma powered by Dabur Amla hair oil, Nippon Paint Weather Bond Pro மற்றும் போத்தீஸின் ஆடி தள்ளுபடி. Focus made by Yamaha F C A.
அந்த இளம் சாதனை பெண்ணை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தொடர்கிறது.
இப்ப என்ன, உங்களுக்கு என் பக்கத்துல படுக்கணும் அவ்வளவுதானே? சரி, அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். லக்ஷ்மி, நீ இங்க படுத்துக்கோ.
பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற வெற்றி வேற்கையின் கூற்றுப்படி எத்துயர் சூழ்ந்தாலும் கல்வி கற்றலை மட்டும் விட்டுவிடக்கூடாது என்பதே சான்றோர் வாக்கு.
ஹேமா, நீ இங்க படுத்துக்கோ. நடுவுல நான் படுத்துக்கிறேன். ம்? இப்ப ரெண்டு பேருமே என் பக்கத்துல வந்தாச்சா?
சென்னையை சேர்ந்த செல்வம் என்பவர் குடும்பத்துடன் பல ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளாவின் இடுக்கியில் உள்ள சோற்றுப்பாறை பகுதிக்கு இடம்பெயர்ந்து தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார்.
அவ்வளவுதான், பேசி முடிச்சாச்சு. இதுக்கு போய் சண்டை போடுறீங்க? சரி வாங்க படுக்கலாம். ம்.
அக்குடும்பத்தில் பிறந்த மூன்று பெண் பிள்ளைகளில் மூத்த மகள்தான் செல்வமாரி. தந்தையும் குடும்பத்தை பிரிந்து சென்று விடவே நிர்கதியாய் நின்றது செல்வமாரியின் குடும்பம். தந்தையற்ற பிள்ளைகள், வறுமையில் வாடும் தாய், இயல்பாகவே குடும்ப பொறுப்பு மூத்த பிள்ளையின் தலையில்தான் விழ வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. குடும்ப பாரத்தை தோள்களில் சுமந்து கொண்டு அல்லும் பகலும் அயராது படித்து ஓய்வின்றி உழைத்து செல்வமாரி வறுமைக்கிடையிலும் எம்எஸ்சி, எம்எட், எம்ஃபில் என பல பட்டங்களை பெற்றுள்ளார்.
ஒரு கதை சொல்லுங்க சமையலம்மா. கதையா? ஆமா சமையலம்மா, டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி எங்க டாடி ஒரு கதை சொல்லுவாங்க.
கூலி வேலை மூலம் தாயுடன் இணைந்து வருமானம் ஈட்டி செல்வமாரியின் இரு சகோதரிகளும் ஆசிரியர் பயிற்சி படிப்பை முடித்துள்ளனர்.
அதே மாதிரி நீங்களும் ஒரு கதை சொல்லுங்க. அப்படியா?
இதற்கிடையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எழுதிய அரசு ஆசிரியர் பணியிடத்திற்கான தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்தார் செல்வமாரி.
அப்படி என்ன கதை சொல்லலாம்? ஆ, பறக்கும் சிங்க கதை சொல்லட்டுமா? சொல்லுங்க சமையலம்மா, சூப்பரா இருக்கும். ம், உனக்கு தெரியுமா?
தொடர்ந்து இடுக்கி மாவட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக பணியமர்த்தப்பட்ட அவர் லட்சியம் ஈடேறும் வரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று வைராகியத்துடன் தனது இருபத்தி எட்டாவது வயதிலும் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு சிவில் சர்வீஸ் தேர்வுக்கும் முழு மூச்சாக தயாராகி வருகிறார்.
தெரியுமே, சமையலம்மா சொல்லிருக்காங்க. சரி சரி, கதையை கேளுங்க சரியா? காட்டுக்கே ராஜாவா இருக்கிற சிங்கத்துக்கிட்ட ஒரு நாள் ஒரு சிட்டுக்குருவி வந்து சவால் விட்டுச்சாம். அது என்னன்னா, இவ்ளோ பெரிய காட்டுக்கே ராஜாவா இருக்க, ஆனா உன்னால பறக்க முடியுமான்னு கேட்டுச்சான்.
இருள் சூழ்ந்த குடும்ப பின்னணியிலும் தனது அசாத்திய திறமையால் அரசு ஆசிரியையாக பணியில் அமர்ந்துள்ள செல்வமாரியின் கதையை அறிந்த கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் அவரை தொலைபேசியில் அழைத்து வாழ்த்தியுள்ளார்.
ராஜாவுக்கு அது ஒரு பெரிய அவமானம். அங்க அந்த வழியா போன ஒரு நரிக்கிட்ட ஆலோசனை கேட்டுச்சான். நான் எப்படியாச்சும் பறக்கணும், ஒரு வழி சொல்லு நரின்னு சொல்லி கேட்டதுக்கு நரி சொல்லுச்சான், நாம பெரிய பெரிய பறவைங்களோட சிறகை எடுத்துட்டு வந்து ரெண்டு பக்கமும் ஒட்டிக்கிட்டு பறக்கலான்னு சொல்லுச்சான்.
அத்துடன் நின்றுவிடாமல் நேரில் வரவழைத்து சேலை ஒன்றையும் பரிசாக வழங்கியுள்ளார். அதுவும் ஆளுநர் தன்னை பாராட்டிய போது இதுவரை கடந்து வந்த துயரங்கள் எதுவும் பெரிதாக தெரியவில்லை என்று குழந்தையைப் போல உற்சாக மழை பொழிகிறார் செல்வமாரி.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? சொல்றேன் சொல்றேன் கேளுங்க.
கவர்னர் சார் வந்துட்டு எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது ஒரு சாரி, கசவு முண்டு ப்ரெசென்ட் பண்ணாரு.
சிங்கம் அந்த பேச்சை நம்பிக்கிட்டு அதே மாதிரி சிறகை எடுத்துட்டு வந்து ஒட்டி சிங்கம் பறக்க முயற்சி பண்ணுச்சான்.
அவர் ரொம்ப ஹாப்பியா என்கிட்ட பேசும்போதே அவ்வளோ சந்தோஷமா பேசினாரு. அதாவது வேலை கிடைக்கும் போது நமக்கு சாதாரண கவர்மெண்ட் வேலை கிடைச்சது அப்படின்னாலே சந்தோஷமா இருக்கும்.
அப்ப நரி அந்த மரத்து மேல ஏறி நின்னு பறங்க சிங்கராஜா, அப்பதான் பறக்க முடியும்னு சொல்லுச்சான்.
பட் நான் அனுபவிச்ச சந்தோஷத்தை விட என்ன கங்க்ராச்சுலேட் பண்ணவங்கெல்லாம் பயங்கரமா சந்தோஷப்பட்டு பேசினாங்க.
சிங்கமும் அதே மாதிரி ஏறி நின்னு பறக்க முயற்சி பண்ணுச்சான். அப்புறம் கீழே விழுந்து காலு உடைஞ்சு போச்சான்.
அது அவங்களோட வார்த்தையிலேயே தெரிஞ்சது. ஆனா கவர்னரோட பேச்சுல.
ம்.